Welcome back to Venkat ninety five views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
பிக் பாஸ் கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்கு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து திவ்யா வந்து க கன்ஃபெஷன் ரூமில் வந்து அவங்க அழுததை பற்றி கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் பேசலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சீக்ரெட் டாஸ்க் வந்து நம்ம பிரஜனும் வந்து அவங்களோட ஒய்ஃப் சாண்ட்ராவும் தான் எடுத்திருக்காங்க. சாண்ட்ராக்கு தான் இந்த டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு பார்ட்னரை செலக்ட் பண்ணி உங்கள் பார்ட்னரோட உதவியோட கூட நீங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த டா இந்த ஹோட்டல் டாஸ்க்லேருந்து ஒருத்தவங்க அவங்களே தன்னால் வெளியில் வந்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபைட்டு அந்த இடத்துல உருவாகணும். அதாவது இந்த டாஸ்க்கை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க செஞ்சு காட்டணும். ஸோ இந்த சீக்ரெட் டாஸ்க்கை இவங்க எப்படி பண்ண போகிறாங்க, இவங்களோட டார்கெட் யாருன்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
பொறுத்து தான் பார்க்கணும்.
நாங்கள் எதிர்பார்க்கறது என்னென்னா கனி அண்ட் சபரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே, இவங்க மூணு பேரை தான் இவங்களோட டார்கெட்டாக இருக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து.
எஃப்ஜே
அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்வதியினோட ரோல் ரொம்ப சூப்பராக இருக்குது. அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கிறாங்க. நேற்று வந்து அவங்க அசிஸ்டண்டான மேனேஜராக இருக்கும்போது அவங்க மேனேஜரான திவ்யா வந்து அவங்கள வந்து செயல்படவே விடலை. ப்ளஸ் வந்து மற்ற கண்டஸ்டன்ஸையும் எந்த செயல்பட எப்படி ஒர்க் பண்ண வந்தாலும் அவங்கள அவங்க ஒர்க்கையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்க. இவங்களும் ஒர்க் பண்ணலன்றது தான் உண்மை. ஆனால் இன்னைக்கு விக்ரம் தலைமை விக்ரம் வந்து மேனேஜராக இருக்கிறாரு. பார்வதிக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்ததுனால பார்வதி அவங்க ரோட ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ வீக்கெண்டில் அதுக்கான அப்ளாஸ் அவங்களுக்கு கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஏன்னா திவ்யா வந்து ரொம்ப வந்து இருபத்தெட்டு நாள் பார்த்துட்டு வந்து ஒன்றும் பண்ணலை தாங்க சொல்லணும். ஏன்னா பிக் பாஸுக்குள்ளே எப்படி இருக்குன்றது அந்த மாதிரி ரெண்டு நாள்லேயே வேர்த்து விறுவிறுத்து போயாச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா என்ன பண்ணணும்னு தெரியல. ஏன் பிக் பாஸ் பார்வதிக்கே சப்போர்ட் பண்ணுங்கன்ற மாதிரி பேசுகிறாங்க.
ஆமாம்
இதெல்லாம் ஏற்றுக்க விஷயம் மாதிரி இல்லை.
ஆமாம் ஏன்னா பார்வதியே இவங்க கொஸ்டின் பண்ணுவாங்க, ஏன் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு மட்டும் ஃபேவர் பண்ணுறீங்க, ஏங்க உள்ள விளையாடுறவங்களுக்கு தான் வந்து டீமும் ஹெல்ப் பண்ணும், அங்கே இருக்க அவங்களும் ஹெல்ப் பண்ண முடியும். ஹெல்ப் பண்ணுறதுன்னு இல்லை, அவங்கவுங்க அவங்கவுங்க விளையாட்டை விளையாடுறாங்க, நீங்கள் விளையாடல மற்றவங்களோட விளையாட்டை போய் பார்க்குறீங்கன்றது தான் உண்மை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அமித் அமித்தோட இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. என்டர்டைன்மெண்ட் மேனேஜராக வந்துருக்கிறாரு. ஆனாலும் அவருடைய ஒர்க்கில் வந்து மேனேஜரான விக்ரம் வந்து இன்டர்ஃபியர் ஆகிறது நம்மளால் பார்க்க முடியுது. அமித் அவரோட வேலையை செய்ய விட்டால் அமித் இன்னும் சிறப்பாக செயல்படுவார்ன்றது தான் அர்த்தம். ஏன்னா அமித் வந்து ரொம்ப டேலண்டட் கை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ சாண்ட்ராவும் பிரஜனும் யாரெல்லாம் குறி வச்சு தாக்க போகிறாங்கன்றத நம்மளோட கணிப்புப்படி கனி, சபரி, எஃப்ஜேன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களோட
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக மொத்தம் மக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.